ஒரு நாள் புத்தர் மற்றும் அவரது சீடர்கள் ஒரு கிராமத்தை நோக்கி நடந்து சென்றனர். அங்கு அருகிலுள்ள காட்டில் ஒரு புகழ்பெற்ற திருடன் இருப்பதாக மக்கள் எச்சரித்தனர். அவன் யாரையும் கண்டால் கொள்ளையடிப்பான், அங்கு போகாதீர்கள் என்றனர். ஆனால் புத்தர் அமைதியாகச் சென்றார். அந்த காடு வழியாகப் போகும்போது அந்த திருடன் புத்தரையும் சீடர்களையும் தடுத்தான். மற்றவர்கள் பயந்து நடுங்கினர். ஆனால் புத்தர் அமைதியாக அவரை நோக்கி, நீ என்னை தடுக்க வேண்டாம், உனக்கே உதவ வருகிறேன் என்றார். திருடன் அதிர்ச்சியடைந்தான். நான் உன்னை கொள்ளையடிக்க வந்தேன், ஆனால் நீ எனக்கு உதவ வருகிறாயா என்றான். புத்தர் மெதுவாகச் சொன்னார், நீ திருடுவதால் சில நேரம் மட்டும் நிம்மதி கிடைக்கும். ஆனால் உள்ளத்தில் இருக்கும் துக்கம் நீங்காது. உண்மையான செல்வம் மனத்தின் அமைதிதான். புத்தரின் அமைதியான குரலும் கருணையான பார்வையும் திருடனின் மனதை உருக செய்தது. அவன் கத்தியை கீழே போட்டான். நான் நல்லவனாக மாற விரும்புகிறேன், ஆனால் என்னைப் போன்றவன் எப்படி மாற முடியும் என்று கேட்டான். புத்தர் புன்னகையுடன், ஒரு தீப்பொறியை கூட நல்ல தண்ணீர் அணைக்க முடியும். அதுபோல உன் கடந்த பிழைகள் நல்ல செயல்களால் அழியலாம். இன்று முதல் யாருக்கும் துன்பம் கொடுக்காமல் உதவி செய்ய முயலினால் நீ மாற்றமடைவாய் என்றார். அந்த வார்த்தைகள் திருடனின் வாழ்க்கையை மாற்றின. அவர் புத்தரின் சீடராகி அமைதியின் பாதையில் நடந்தார்.
Subscribe, like, share, comment. நாளை நல்ல ஒரு கதையில் சந்திப்போம்.